இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுக்கான தேர்தல் முடிவுகள் ஒரு சில தினங்களுக்கு முன்பாக வெளியாச்சு. ஸோ வெற்றி பெற்ற கட்சியை சேர்ந்த அந்த கட்சியினுடைய முதல்வர் வேட்பாளர் வந்து இன்னைக்கு முதல்வர் ஆயிட்டாரு. ஸோ இதை விடுங்க, நாம அந்த தேர்தல் முடிவு வரக்கூடிய அந்த காலகட்டங்களில் அந்த பரபரப்பான சுச்சுவேஷன்ல நாம ஒரு சம்பவத்தை வெறும் செய்தியா கேட்டிருப்போம். சிலருக்கு அந்த விஷயம் நடந்தது அப்படின்னு கூட தெரியாம இருந்திருக்கலாம். ஸோ அப்படியேப்பட்ட இந்த சம்பவத்தை தான் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ ஒரு விழிப்புணர்வுக்காக கூட நீங்க எடுத்துக்கலாம். மேலும் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அவர்கள் செய்த ஒரு பொதுநலமாக சில விஷயங்களை செஞ்சிருக்காங்க. ஸோ அதையும் பார்த்துருவோம். இந்த வீடியோலாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு, சுந்தர் Times அப்படிங்கிற நம்ம சேனலுக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற பக்கத்துலேயே வரக்கூடிய பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களை உடனடியாக உங்களுடைய மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் அது என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். தஞ்சாவூரில் மேலமெட்டுப்பட்டி அப்படிங்கிற கிராமத்தில் ஒரு முதியவர் வந்து இறக்குறாரு. அதனால அவருடைய மகன் வந்து தன்னுடைய தந்தைக்கு வந்து ஒரு கண்ணீரஞ்சலி செலுத்தணும் அப்படின்னு ஒரு பேனர் வைக்கிறாரு. நாம இந்த காணொலியில பேச வந்த முக்கிய தலைப்பே இந்த பேனர் கலாச்சாரத்தை பற்றி தான். ஸோ அவர் வச்ச அந்த பேனர் வந்து இரண்டு மூன்று தினங்களாகவே அந்த இடத்துல அப்படியே இருக்க, அந்த வழியா வந்து விஜயராணி அப்படிங்கிற ஒரு நடுத்தர வயது மிக்க ஒரு பெண்மணி அந்த வழியா இரு சக்கர வாகனத்துல போயிருக்காங்க. அந்த பேனர் அவங்க மேலே விழுந்து சம்பவ இடத்திலே தவறிடுறாங்க. இதே போல சம்பவம் சென்னையில ஒரு திருமண விழாவின் போது வைக்கப்பட்ட பேனரானது சுபஸ்ரீ அப்படிங்கிற ஒரு இருபத்தொரு வயது மிக்க ஒரு பெண் மேல விழுது விழுந்து அவங்க மிக கொடூரமா இறக்குறாங்க. இந்த விஷயத்த அப்ப அனைத்து மீடியாக்களும் உற்று நோக்குறதுனால மிகப்பெரிய அளவில் பூதாகரமா வெடிச்சிச்சு. அதுக்கடுத்து ஹைகோர்ட் வந்து அவங்களுக்கு வந்து பேனர் வைக்கக்கூடாது, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே பேனர் வைக்கக்கூடாது பேன் பண்ணாங்க. இருந்தாலும் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் பல அரசியல் அமைப்புகளும் சரி, தனியார் நிறுவனங்களும் சரி, சமுதாயத்தை மக்களுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை இருக்கக்கூடிய அனைத்து சடங்குகள், சம்பிரதாயங்கள் மற்ற ஏனைய பல விஷயங்களுக்கும் பேனர் அப்படிங்கிற ஒரு விஷயம் அத்தியாவசிய தேவையாகவே மாறிடுச்சு. இந்த பேனர் வைக்கலாமா வேணாமா அப்படிங்கிறத பற்றி நான் சொல்ல வரல. எந்த ஒரு விஷயமும் நாம் செய்கிறதா இருந்தால் அடுத்தவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கணும். அப்படி இல்லையா யாருக்குமே தீங்கு தராத வகையில் இருக்கணும். இந்த ரெண்டை வந்து கான்செப்டாக வச்சு நீ எது பண்ணாலும் சரிதான். ஆனால் அந்த பேனர் கலாச்சாரத்தில் அப்படி இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்முடைய முன்னோர்கள் மூட நம்பிக்கைவாதிகள், பழமைவாதிகள், முட்டாள்கள் இப்படிலாம் வந்து பல வசப்பாடுகள்லாம் பாடுவோம். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? ஒரு ஊர்ல ஒரு நிறைமாத கர்ப்பிணி இருந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு கண்ணீர் அஞ்சலிக்காகவோ அல்லது நினைவு காரணமாகவோ ஒரு சுமைதாங்கி கல்லை வச்சாங்க. சுமைதாங்கி கல் எப்படி இருக்கும் அப்படின்னா, தோள் உயரத்துக்கு செங்குத்தான இரண்டு கற்களை ஊண்டி படுக்கை வசமா ஒரு கல்லையும் வச்சிருப்பாங்க. தமிழ்நாட்டோட தென் மாவட்டங்கள்ல இது அதிகமாகவே இருக்கும். ஆனா இப்ப அங்கொன்றும் இங்கொன்றுமா தான் இருக்கு. இதை நம்ம மூட நம்பிக்கைன்னு எடுத்துக்கிட்டா இறந்த கர்ப்பிணியோட சுமையானது இறக்கி வைக்கப்படுது அப்படின்னு நம்பலாம். ரெண்டாவதா ஆன்மீகம்னு எடுத்துக்கிட்டா இறந்த கர்ப்பிணி பெண்ணுக்காக வைக்கப்பட்ட அந்த சுமைதாங்கி கல்லானது அந்த பெண்ணாகவே நம்பப்படுது. மேலும் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்களால கடவுளாக போற்றப்படுது. அடுத்து அந்த ஊர்ல இது போன்ற காரியங்கள் வந்து நடக்காம இருக்கணும். அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு கர்ப்பிணி பெண்ணும் அவங்க வயிற்றில் இருக்கக்கூடிய சிசுவுக்கும் எந்த விதமான தீங்கும் வரக்கூடாதுன்னு சுமைதாங்கி கல்லை வழிபட்டாங்க. இறந்த கர்ப்பிணி பெண்ணோட ஆத்மா அந்த கர்ப்பிணி பெண்ணையும் அந்த சிசுவையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கப்படும் அப்படின்னு நம்பப்படுது. மூன்றாவதா இதை பொதுநலம் கருதி வந்து மக்கள் வச்சிருப்பாங்க அப்படின்னா எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, எப்படி உதவிகரமா இருந்துச்சு அப்படின்னா, ஒரு ஊரினுடைய நுழைவாயிலையும் சரி அந்த ஊரினுடைய முடிவுலையும் சரி இந்த ஒவ்வொரு சுமைதாங்கி கல்லும் வச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மூன்று மைல் தூரத்துக்கும் ஒரு சுமைதாங்கி கல் இருக்கும். வியாபாரிகள், விவசாயிகள், சுமையை தூக்கி கொண்டு வருகிற பாதசாரிகள், ஆள் நடமாட்டம் இல்லாமல் இருக்கக்கூடிய இடங்கள்ல தன்னுடைய சுமைகளை தானாகவே தோள்பட்டை உயரத்தில் இருக்கக்கூடிய அந்த சுமைதாங்கி கல் மேலே இறக்கி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஓய்வு எடுத்துட்டு பிறகு மீண்டும் யாருடைய உதவியும் இல்லாமல் அந்த சுமையை தானே தன்னுடைய தலை மேலே வச்சு தன்னுடைய பணியை தொடங்கிடுவாங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்முடைய பழமைவாதிகள், நம்முடைய மூடநம்பிக்கைவாதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம முன்னோர்கள் செய்திருக்காங்க. அறிவியல் வான் முகட்டை தொட்டு கொண்டிருக்கக்கூடிய நம் தலைமுறையில் சுய லாபத்துக்காகவும் சுய விளம்பரத்துக்காகவும் நூறு அடி முதல் நூத்தி ஐம்பது அடி வரை கூட பேனர்கள் அமைக்கப்படுகிறது. ஒரு திருமண விழாவில் மணமகன் மணமகள் இல்லாமல் கூட திருமணமாகலாம். ஆனால் அந்த திருமணத்தின் ஒரு பேனர் இல்லாத திருமணத்தை பார்க்க இயலாது என்ற கூற்றுடன் இந்த காணொலியை நான் முடிச்சுக்கிறேன். ஸோ பேனர் சுமைதாங்கிகள் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பற்றி கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு மற்றொரு தருணத்தில் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது ஜெய சுந்தர பாண்டியன். நன்றி, வணக்கம்.